அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வாழ்க்கையிலே எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னால் இந்த இரண்டு ரக்காத்தை தொழுது பாருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் கற்றுத்தந்த இரண்டு ரக்காத்து தொழுகை, குர்ஆனை நபி அவர்கள் எப்படி குர்ஆனில் ஒரு சூறாவை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்களோ அது போன்று இந்த தொழுகையை கற்றுக் கொடுத்ததாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. இந்த இரண்டு ரக்காத்துகளை தொழுது நபி அவர்கள் ஓதிய அந்த துஆவை நீங்கள் ஓதிவிட்டால் நீங்கள் செய்ய நினைக்கிற எல்லா காரியங்களும் வெற்றியாக அமையும். வீடு கட்டுவதாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், மக்களை பள்ளிக்கு அனுப்புவதாக இருந்தாலும், எந்த சூழலை பேசுவதாக இருந்தாலும், என்ன நல்ல காரியங்களை செய்வதாக இருந்தாலும், நபி அவங்க அப்படிதான் சொன்னாங்க, ஃபில் உம்மூரி குல்லிஹா, எல்லா காரியங்களுக்கும் இந்த இரண்டு ரக்காத்துகளை நீங்கள் தொழுது விட்டு இந்த துஆவை ஓதிவிட்டு அதை செய்யுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செய்து பாருங்கள், அல்லாஹு தாலா வெற்றியை தருவான். பொதுவாகவே வாழ்க்கையில் நிறைய முயற்சிகளை செய்கிறோம், நிறைய முயற்சிகள். ஒரு காரியம் நடக்கணும்னு சொன்னா அதை நல்ல விதத்திலே நடத்துவதற்கு 1000 முயற்சிகளை செய்கிறோம். நான் சொல்கிறேன், நம்முடைய முயற்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மார்க்கம் சொன்ன ஒரு விஷயத்தையும் அதில் நீங்கள் எடுத்து பாருங்கள். முதலாவதாக மார்க்கம் சொன்ன முயற்சியை, நபி அவர்கள் சொன்ன முயற்சியை செய்துவிட்டு உங்களின் முயற்சியை நீங்கள் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக உறுதியாக சத்தியத்திற்கு உரித்தான என்னுடைய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தை சத்தியம் என்ற அடிப்படையில் உறுதியாக அது வெற்றியாக அமையும். அல்லாஹ் தாலா வெற்றியை தருவானாக. எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சிறப்பாக ஆக்குவானாக. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் எங்களுக்கு இஸ்திகாரா என்ற தொழுகையை கற்றுக் கொடுப்பவர்களாக இருந்தார்கள். இது நபி அவர்கள் கற்றுத்தந்தது எப்படிப்பட்டது என்றால், ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா காரியங்களுக்காகவும் கற்றுத்தந்தார்கள். என்ன காரியமா இருந்தாலும், அது நம்முடைய கருத்தின் அடிப்படையில் வீடு கட்டுவதாக, வியாபாரமாக, எந்த காரியமாக இருந்தாலும் நபி அவர்கள் சுஹாபாக்களுக்கு இந்த தொழுகையை கற்றுத்தந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கமா யுஅல்லிமுனா சூரத்த மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து நபி அவர்கள் எங்களுக்கு எப்படி ஒரு சூறாவை கற்றுத் தருவார்களோ அதுபோன்று நபி அவர்கள் எல்லா காரியங்களுக்காக இந்த இஸ்திகாரா என்ற தொழுகையை நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள் என ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதனால இது சாதாரண தொழுகை அல்ல. நிறைய முயற்சி செய்யறங்க. ஒரு காரியம் வெற்றியாகணும்னா என்னென்ன முயற்சி செய்யறோம், யாரையெல்லாம் பார்க்கிறோம், என்னவெல்லாம் பேசுறோம். ஒரு சாதாரணமாக ஒரு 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 சர்டிபிகேட்டுக்காக, ஒரு பேப்பருக்காக, இந்த உலகத்தின் ஒரு ஆதாயத்திற்காக எத்துணை நபர்களை பார்க்கிறோம், எவ்வளவு வேலைகளை செய்கிறோம், எவ்வளவு நேரங்களை செலவழிக்கிறோம், எவ்வளவு பொருளாதாரங்களை செலவழிக்கிறோம், எவ்வளவு முயற்சிகளை செய்கிறோம். இந்த முயற்சிகள் எல்லாம் சில நேரம் தோல்விகளாக அடைந்தாலும் மீண்டும் முயற்சிக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிற வெற்றி உறுதி செய்யப்பட்ட என் முஹம்மது ரசூலுல்லாவின் வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் வாழ்க்கையில் எடுத்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் செய்கிற முயற்சியை அல்லாஹு தாலா வெற்றியாக அமைத்து விடுவான். அல்லாஹ் வெற்றியாக்குவானாக.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்திகாராவை கற்றுத் தருகிறார்கள், குர்ஆனை கற்றுத் தருவதை போல. சொல்லிவிட்டு நபி அவர்கள் இப்படி சொல்வார்கள், இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ர், உங்களில் யாராவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால், ஒரு காரியத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்தால், அது என்ன காரியமா இருந்தால் நல்ல காரியமா இருக்கணும், செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஃபல் யர்கா ரக்அத்தைனி மின் கைரில் ஃபரீலா, ஃபரல் அல்லாத இரண்டு ரக்காத்துகளை அவர் தொழட்டும். ஃபரல் அல்லாத தொழுகைனா என்ன தொழுகைன்னு கமெண்ட்ல கேட்பீங்க. நஃபிலான தொழுகை என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஃபரல் அல்லாத இரண்டு ரக்காத்து நஃபிலை அவர் தொழட்டும். அந்த நஃபில் தொழுகைக்கு பின்னாடி இந்த துவாவை ஓதட்டும் என்று நபி அவர்கள் ஒரு துவாவை கற்றுத்தந்தார்கள். இந்த தொழுகையை எப்படி தொழுகணும்னு கஸாலி இமாம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள். இரண்டு ரக்காத்து தொழுகணும். முதல் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிய பிறகு குல்யா ஐயுஹல் காஃபிரூன் சூராவை ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிய பிறகு குல்ஹு அல்லாஹ் வஹது சூராவை ஓதிவிட்டு நபி அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை நாம் ஓத வேண்டும். ஸ்கிரீன்ல அந்த துவா உங்களுக்கு பதிவு செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ் அரபியிலும் தமிழிலும் உங்களுக்கு பதிவு செய்யப்படும். கொஞ்சம் பெரிய துவா தான், பொறுமையாக ஓதிக்கொள்ளுங்கள். அதில் இடையில் ஒரு இடம் வரும். அந்த இடத்தை உங்களுக்கு நான் தனியாக ஒரு கலரிலே உங்களுக்கு நான் தெளிவாக பதிவு செய்திருப்பேன். அந்த இடத்தையும் உங்களுக்கு நான் குறிப்பிடுவேன். அந்த இடம் வரும் பொழுது மட்டும் என்ன தேவைக்காக இதை ஓதுகிறீர்களோ அதை நீங்கள் நியத்து செய்து கொள்ளுங்கள். ஆக இரண்டு ரக்காத்துகள், லேசான இரண்டு ரக்காத்துகள் தொழுகிறீர்கள். முதல் ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு குல் யா அய்யுஹல் காஃபிரூனை ஓதிவிட்டு, இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதிவிட்டு இந்த துஆவை ஓதுங்க. ஸ்கிரீனிலே தெரியும். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம இரண்டு ரக்காத்து தொழுத பிறகு லியகுல், அவர் இப்படி ஓதட்டும், அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபضலிக ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலமு வலா அஅலமு வ அன்த அல்லாமுல் குயூபி. அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு ஹாதல் அம்ர. இதற்கு பிறகு உங்களுடைய நியத்தை செய்து கொள்ள வேண்டும். என்ன விஷயமோ, யா அல்லாஹ் நான் சொந்த வீடு கட்ட வேண்டும், யா அல்லாஹ் நான் வியாபாரத்திலே வெற்றியடைய வேண்டும், என் மகன் சிறப்பாக மாற வேண்டும் என்ற என்ன உங்களுடைய நியத்து இருக்கிறதோ அந்த நியத்தை இந்த இடத்திலே நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது வார்த்தையால் சொல்லிக் கொள்ள வேண்டும். அரபியில தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிந்த மொழியிலே நீங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும். பிறகு தொடர்ந்து அந்த நியத்திற்கு பிறகு, உங்களுடைய எண்ணத்திற்கு பிறகு தொடர்ந்து துவாவை ஓத வேண்டும். கைரன் லீ ஃபி ஆஜிலி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபக்துர்ஹு லீ வயஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி. அல்லாஹும்ம வஇன் குன்த தஅலமு அன்னஹு ஷர்ருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி ஃபஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லீ அல் கைர ஹைசு கான சும்ம ரவ்வினி பிஹி. புகாரியிலே இந்த ஹதீஸ் 7390வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஸ்கிரீன்ல இந்த துவா உங்களுக்கு தெளிவாக வந்திருக்கும். நான் சொன்ன அந்த இடத்தில் மட்டும் உங்களுடைய நியத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இந்த துவாவினுடைய பொருளை மிக விரைவாக லேசாக உங்களுக்கு நான் சொல்வேன். யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் உன்னுடைய ஞானத்தை கொண்டு நான் கேட்கிறேன், உன்னுடைய குதிரத்தை கொண்டு நான் கேட்கிறேன், உன்னிடத்திலே நான் கேட்கிறேன். எனக்கு எந்த சக்தியும் இல்லை, நீயே சக்தி படைத்தவன். எனக்கு எதுவும் தெரியாது, உனக்கே எல்லாம் தெரியும். நீதான் எல்லா மறைவானவற்றையும் அறிந்தவன். நீ இந்த விஷயத்தில் எனக்கு நன்மை இருக்கும் என்று இருந்தால் என்னுடைய காரியங்கள், அதாவது எந்த காரியத்தை அந்த இடத்துல நம்ம காரியத்தை நியத்து செஞ்சிருப்போம், இந்த காரியத்தில் எனக்கு நன்மை இருக்கும் என்று இருந்தால் அதை செய்வதற்கான ஆற்றலை எனக்கு கொடு, அந்த காரியத்தை எனக்கு லேசாக்கு, அந்த காரியத்திலே எனக்கு நீ பரக்கத்தை செய்து விடு என்று கேட்கிறோம். தொடர்ந்து கேட்கிறோம், யா அல்லாஹ், இந்த காரியத்தில் எனக்கு ஏதேனும் தீங்கு இருந்தால் என்னுடைய வாழ்க்கைக்கோ என்னுடைய இறுதி முடிவுக்கோ என்னுடைய தீனுக்கோ ஏதேனும் தீங்கு ஏற்படும் என்று இருந்தால் இந்த காரியத்தை தயவு செய்து என்னை விட்டும் நீ திருப்பி விடு, எனக்கு நல்லதை நீ தந்து விடு, என்னை நீ பொருந்திக்கொள் என்றெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிற சிறப்பான ஒரு துஆ இது. மீண்டும் ஒரு லேசாக சொல்கிறேன், எந்த காரியத்தை நீங்க நினைச்சாலும் எல்லா காரியத்திற்கும் ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா காரியத்திற்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 2 ரக்காத் தொழுகிறீங்க, கஸாலி இமாம் எப்படி தொழுகணும்னு சொன்னாங்கன்னா, முதல் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அப்புறம் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுறீங்க, இரண்டாவது ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அப்புறம் குல் ஹுவல்லாஹு சூரா ஓதுறீங்க, அதுக்கப்புறம் இந்த துஆவை நீங்கள் ஓதுகிறீர்கள். சரியாக அந்த இடத்தை உங்களுக்கு நான் தேர்வு செய்திருக்கிறேன், அந்த இடத்தில் உங்களுடைய நியத்தை நீங்கள் செய்கிறீர்கள், துஆவை தொடர்ந்து ஓதுகிறீர்கள், நிரப்பமாக ஓதினீர்கள் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் வெற்றியை தருவான். அல்லாஹ் வெற்றியை தருவானாக. வாழ்விலே அவன் அல்லாத யாரிடத்திலும் கையேந்தாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவனிடத்தில் மட்டுமே நிரப்பமாக கேட்கிற நல்ல சுவாலிகான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
வாழ்விலே பிறர்களுக்கு கொடுக்கிற அளவிற்கு செல்வங்களில் அல்லாஹ் உயர்வை தருவானாக. மரண நேரத்தில் கலிமாவோடு அல்லாஹ் மரணிக்க செய்வானாக. நிறைய மக்கள் நிறைய தேவைகளுக்காக கமெண்ட்டுகளில் பதிவு செய்கிறீர்கள். யாரெல்லாம் பதிவு செய்கிறீர்களோ, பதிவு செய்ய நினைக்கிறீர்களோ, இந்த பதிவை பார்க்கிறீர்களோ, எல்லா நபர்களுக்கும் அல்லாஹ் ஹலாலான தேவைகளை பூர்த்தியாக்கி வாழ்வில் சிரமங்களை நீக்கி சொந்த இல்லங்களை தந்து வாழ்வில் மனக்கசப்புகளை நீக்கி சொந்த வியாபாரங்களை தந்து எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியை மட்டுமே அல்லாஹ் நிரப்பமாக தந்து இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றிக்குரிய நல்ல சாலிஹீன்களில் உட்படுத்தி அருள்வானாக. நிறைய துஆ செய்யுங்கள். துஆக்களில் எங்களை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய துஆ ரொம்ப முக்கியம். நிறைய பதிவுகளை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நேர சூழல்களின் காரணமாக முடிந்தவரை பதிவு செய்கிறோம். இந்த எல்லா பதிவுகளுக்கும் பிரதிபலனாக அல்லாஹ் சுவனத்தை தர வேண்டும், அவனுடைய பொருத்தத்தை தர வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். அல்லாஹு தாலா எல்லா விதத்திலும் வெற்றியை தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.